ஏல என்னல காலங்கத்தால இப்படி ஒரு ப்ரோமோ அமைச்சிருக்க? ஏல அவங்க ரெண்டு பேரும் தான் ட்ராக் மாறிட்டாங்கன்னு தெரியுதுல. ஏ ரெண்டு பேத்துக்குள்ளேயும் வன்மம் தலை சுத்தி தலை தூக்கி ஆடுதுன்னு தெரியுது இல்லலே. அப்புறம் என்னல நீங்க பூசி மொழுக பாக்குறீங்க? பூசி மொழுக ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு சண்டையை மூட்டி விட்டு ப்ரோமோ போட வேண்டியதானே. என்னலே நீங்க? ம் கானா வினோத் அண்ட் வாட்டர்மெலன் ஸ்டார் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அற்புதமான ஒரு காம்போ இருக்கிறது. உங்களை பற்றி எக்ஸ் தளத்துல எல்லாம் பயங்கரமா போட்டு வந்து கலாய் கலாயும் கலாய்க்கிறாங்கன்னு முதல் வாரம் ஒரு ஆள் சொல்லும் போதே நான் சொன்னேன், இந்த ஆள் வந்து அந்த கண்டென்ட்டை முடிச்சுட்டாரு. நேச்சுரலா இவங்க கொடுத்துக்கிட்டு இருந்த ரியாலிட்டியை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த காமெடி கண்டென்ட்டை முடிச்சுட்டாரு. ரெண்டாவது வாரம் ஆர்டிஃபிஷியலா இவங்க பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டாங்க. கேமரா கான்சியஸா இருந்து கேமராக்காக கண்டென்ட் கொடுக்கணுன்றதுக்காக இவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்றத பல இடங்கள்லையும் நமக்கு தெரிஞ்சது. இப்போ இந்த வாரம் இவங்க ரெண்டு பேரும் திருப்பி அதே மோட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கனால துண்டு சீட்டில் எழுதி கையில் கொடுத்துட்டாங்களான்னு தெரியல, இல்லை உள்ள கூப்பிட்டு எதுவும் சொல்லிட்டாங்களான்னு தெரியல. இங்க பாருங்க, உங்களை வந்து நாங்கள் ஃபன் எலமெண்ட்டுக்காக வச்சிருக்கோம், உங்களை வச்சு ஃபன் பண்ணலைன்னா வேற யாரை வச்சு இங்கே ஃபன் பண்ண முடியாது, விக்கல்ஸ் தனியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அதனால உங்க ட்ராக்கை வந்து நீங்கள் இது பண்ணுங்க, நாங்கள் பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் ஏதாவது ஃபன்னான மியூசிக் போட்டுக்கிறோம், பண்றது வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கட்டும், ஆனால் நாங்கள் ஃபன்னான மியூசிக் போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம எடிட்டர் பைய உள்ள பண்ண வேலை அந்த ப்ரோமோ. ம் எப்படி இது எண்ட்ல வந்து இந்த ஆள் கத்த போறாரு, வேணாம் வினோத், ஒரு ஆள் பண்ணும் போது பண்ணக்கூடாதுப்பா, ஒரு ஆள் பண்ணும் போது பண்ணக்கூடாதுப்பா, ஒரு ஆள் பண்ணும் போது பண்ணக்கூடாதுப்பான்னு அந்த ஆள் கத்த போறாரு. இந்த ஆள் ஏ புள்ளிப்பே ஏ ப ப ப ப அப்படின்னு இந்த ஆள் சொல்ல போறாரு. இதுக்கு வந்து ஃபன் எலமெண்ட் வேற பேக்ரவுண்ட்ல. இன்னைக்கும் போச்சாடா. டாஸ்க்குக்கு ப்ரோமோ வைங்கடா, டாஸ்க்குக்கு வைங்கடா ப்ரோமோ. ஏதாவது டாஸ்க் வைப்பீங்களாடா இன்னைக்கு? இந்த மூஞ்சியை தான், இந்த ரெண்டு மூஞ்சி தான் இதை தான் பண்ணுதுன்றதை நாங்கள் டெய்லி பார்க்குறோமேடா. ஏன்டா எடுவிட்ட பயிர்களா, இதுதான் டெய்லி பார்க்குறோமேடா. நாங்கள் டாஸ்க் வைப்பீங்களாடா? இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை மக்களுக்கு தெரியணுமா வேணாமாடா? ஆ இவங்க அறுத்து கிழிச்சிட்டாலும் மக்களுக்கு தெரிய வச்சுட்டாலும். நேத்தெல்லாம் ப்ரோமோல பாரு இப்படி சுண்டி சுண்டி விட்டு உள்ள விழுகாததும், அவங்க எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பாரு சற்று தொங்கல் போல் உள்ளது. நான் டேலண்டட் தான், ஸ்பைடர் மேனை வச்சு நான் சுண்டி விடும் போது கம்மு விட்டு எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று ப்ரோமோல வச்சிருந்தீங்கன்னா தானே பாருவோட முகத்திரை கிளியும். வெறும் வாய் மட்டும் பேசக்கூடிய ஆள் விளையாட்டுல சுத்தமா ஜீரோ அப்படின்றது தெரியும். ஓ, அது தெரியக்கூடாதுன்றக்காக தானே. அன்னைக்கு அப்படிதான் கமருதீன் துஷார் ஃபைட்டு, அதை மெயின் ப்ரோமோல வைக்காம ஏண்டா பார்வதி, சரி விடுங்கடா, உங்களுக்குள்ள என்ன டீலிங்கோ என்ன அக்ரிமெண்ட்டோ, பார்வதியை ப்ரோமோ விதின்னு மாத்திட்டீங்க. ப்ரோமோல பூரா பார்வதி இருக்கணும். இன்னைக்கு முதல் முறையா ப்ரோமோ பார்வதி இல்லாம ஒரு ப்ரோமோ வருதுன்னு சந்தோஷமா இருந்தா அதுல என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க? மனசாட்சி இல்லாம நானா நீ நானா நீ ஹம்.
பண்ணலாமா?
சபரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வேணும்னே.
ரெண்டு பேருமே வீம்புக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க யாருமே
ரெண்டு பேருமே வீம்புக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்கள் யாருமே இன்வால்வ் ஆக மாட்டோம் விக்கல்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வீம்புக்கு பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. உள்ள இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வெளியே இருக்கவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. New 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 background music போட்டாப்புல.
இன்வால்வே ஆகல.
வா, வீம்புக்கு பண்ணலாம்.
பண்ணு.
மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில்.
மலைத்துளி மலைத்துளி மண்ணில் சங்கமம். ஆனா ஆள வேண்டா ஆளலுக்கு தாப்பா வணக்கம்ங்க. அதுல அவங்க அப்பா இறந்து போயிடுவார், சேர்ல உட்கார வச்சு பாடம் கட்டிட்டு அவர் முன்னாடி டான்ஸ் ஆடுவாரு. இங்க எல்லாத்தையும் ஜாவடிச்சுட்டு நீங்க உட்காந்து அங்க டான்ஸ் ஆடுறீங்கடா.